வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றமா, வெளியான புதிய தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நாடு முழுவதும் தற்பொழுது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. முன்னதாக தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதியே மக்களவைத் தேர்தல் ஒரே கட்டமாக நடந்து முடிந்துவிட்டது. இதனையடுத்து தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ளது. எனவே இதை காத்திருந்து கொண்டு கட்சி நிர்வாகத்திலும் அமைச்சரவையிலும் பல்வேறு மாற்றங்களை கொண்டு வர முதலமைச்சர் திமுக கட்சி தலைவருமான mkstalin முடிவெடுத்துள்ளதாகவும் தெரியப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் ஆட்சியை தக்க வைப்பதாக யோசனையில் திமுக அரசு உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிலும் இதனையடுத்து அமைச்சர் உதயநிதி முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக மக்களவைத் தேர்தலின் பொழுது வாக்குகள் குறைவு இடங்களில் அந்தந்த நிர்வாகிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் முதல்வர் கூறியிருந்தார். அதன்படி ஜூன் 4ஆம் தேதி மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியான பின்பு தமிழக அமைச்சரவையில் மாற்றம், கட்சி மாவட்ட செயலாளர்கள் மாற்றம் என்று கட்சி தலைமை அதிரடி நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் வெளியாகியுள்ளது. மேலும் பெரும்பாலும் அமைச்சர்களே மாவட்ட செயலாளர்களாக உள்ள நிலையில் இந்த முடிவு சீனியர் அமைச்சர்களுக்கு வயிற்றில் புலியை கரைத்தது போல் உள்ளது என்றும் இந்த முறை சட்டமன்ற தேர்தலுக்காக களப்பணியில் திமுக இளைஞர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.